ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, typewriting exam பற்றின ஒரு வீடியோஸ் தப்பாக நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். எக்ஸாம் போகிறீங்க, இன்னும் எத்தனை நாள் இருக்குது? ஒரு த்ரீ டேஸ் கூட வந்து நமக்கு எக்ஸாமுக்கு வந்து கிடையாது. அதனால் நம்ம நல்லா ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும். எக்ஸாம் வந்து எல்லாமே நல்லா பண்ணுங்கள். HARD WORK TNPSC சார்பாக நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகேவா? எக்ஸாம் எல்லாம் நல்லா பண்ணிட்டு வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எக்ஸாம் நல்லா பண்ணிட்டேன் மேம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜூனியராக இருக்கட்டும் சீனியராக இருக்கட்டும் ஸ்பீடுக்கு எவ்வளோ மார்க் வந்து குறைப்பாங்க, அதே மாதிரி செகண்ட் பேப்பர் எவ்வளோ மார்க் குறைப்பாங்க, எவ்வளோ மார்க் எடுத்தால் நீங்கள் பாஸு, சரியா, என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணலாம், என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு வீடியோ தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரியா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஜூனியர் பார்க்கலாம். ஜூனியரில் ஸ்பீடுக்கு எவ்வளோ மார்க் குறைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூனியரில் ஸ்பீடுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எவ்வளோ மார்க் குறைப்பாங்க? ஒரு மிஸ்டேக்குக்கு ஒன் பாயிண்ட் எயிட் மார்க் வந்து குறைப்பாங்கப்பா. அதே செகண்ட் பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெட்டருக்கும் ஸ்டேட்மெண்ட்டுக்கும் எவ்வளோ மார்க் வந்து உங்களுக்கு reduce பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ மார்க் reduce பண்ணுவாங்க? ரெண்டு மார்க் வந்து reduce பண்ணுவாங்க. சரியா? ஃபஸ்ட் பேப்பரில் ஸ்பீடு மொத்தம் நூறு மார்க் அடிப்பீங்க. நூறு மார்க்கில் ஒரு mistake, அதாவது ஒன் பாயிண்ட் எயிட் மார்க் அப்படின்னா அஞ்சு mistake பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டு மார்க் அந்த மாதிரி போயிடும். சரியா? அதனால பதினெட்டு மார்க்கோ பதினேழு மார்க்கோ போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பார்த்து கவனமாக ஒரு நைன்ட்டி வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? அப்போ ஒரு mistake one point eight mark. Second paper அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெட்டர் ஸ்டேட்மெண்ட்டுக்கு ரெண்டு மார்க் வந்து reduce பண்ணாங்க ஒரு mistake. சரியா? அதுவே ஹையர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு mistake one point two five mark வந்து reduce பண்ணுவாங்க. சரியா? ஹையரில் ஸ்பீடில் ஒரு mistake எவ்வளோ, one point five two five mark வந்து reduce பண்ணுவாங்க. அதுவே செகண்ட் பேப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க் வந்து reduce பண்ணுவாங்க. செகண்ட் பேப்பர் சேம் தான். சரியா? ஆனால் இங்கே வந்து டைம் வந்து அடிக்கிறதுக்கு ஒன் ஹவர் கொடுப்பாங்க, ஹண்ட்ரட் மார்க்ஸ் தான் இங்கேயும். அதே மாதிரி ஸ்பீட்லேயும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மார்க்ஸ் தான். நம்ம டைம் எவ்வளோ கொடுப்பாங்க, பத்து நிமிஷம் வந்து டைம் கொடுப்பாங்க. சரியா? நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கே தெரியும் ஸ்பீட் ஹண்ட்ரட் மார்க் அடிப்பீங்க, செகண்ட் பேப்பருக்கு வந்து one hour time hundred marks. அதுவே இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் பேப்பர் லோயராக இருந்தால் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொடுப்பாங்க, இங்கே வந்து டென் மினிட்ஸ் கொடுப்பாங்க. சரியா? ஓகே. இப்போ எவ்வளோ மார்க் reduce பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சா ஒரு mistake. அப்போ தான் ஐயோ அப்போ நம்ம mistake வராமல் அடிக்கணுமே, இவ்வளோ மார்க் reduce பண்ணுறாங்களே, அப்போ நமக்கு மார்க் வந்து ரொம்ப அதிகமாக அடிவாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா உங்களோட இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிக்கணும். இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ண முடியும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நல்லா போயிட்டு அடிச்சுட்டு வாங்க. அடுத்தது நீங்கள் ஓவர் ரைட்டிங் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ மார்க் குறைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதி மார்க் வந்து மைனஸ் பண்ணிடுவாங்கப்பா. ஓவர் ரைட்டிங் பண்ணிங்கன்னா எவ்வளோ மார்க் மைனஸ் பண்ணுறாங்க, பாதி மார்க் மைனஸ் பண்ணிடுவாங்க. ஓவர் ரைட்டிங்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த இயர்னு சொல்லிட்டு இருக்கா, இப்போ ஈ அடிக்கிறீங்க அப்படின்னா தப்பாக அடிச்சிட்டேன், ஈக்கு பதில் ஏ அடிக்கிறீங்க அப்படின்னா தப்பாக அடிச்சிட்டிங்க. அப்போ திருப்பி மிஷினை கொண்டு வந்து இங்கேயே இது மேலே திருப்பி அடிக்கிறீங்களா, இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் ரைட்டிங் சொல்லி சொல்கிறாங்க. ஓவர் ரைட்டிங் எவ்வளோ மார்க் குறைப்பாங்க, அதை வந்து ஹாஃப் மிஸ்டேக்காக கம் கன்வெர்ட் பண்ணிவிட்டு இப்போ சீனியர் அடிக்கிறீங்களா இல்லை ஜூனியர் அடிக்கிறீங்களா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க, மார்க் வந்து reduce பண்ணுவாங்க. அந்த மாதிரி அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஓவர் ரைட்டிங் வந்து பண்ணாதீங்க. இதுதான் என்ன சொல்லுவாங்க, ஓவர் ரைட்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இப்போ நம்ம ஐம்பது மார்க் எடுத்தால் பாஸ், அது வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஃபிஃப்டி ஆர் ஃபார்ட்டி ஃபைவ் எடுத்தால் நம்ம வந்து எவ்வளோ பாஸ், ஓகேவா? சரி, இப்போ நீங்கள் லெட்டர் அடிக்கும் போது இந்த மாதிரி அடித்த லெட்டரே டூ டைம்ஸ் வந்து அடிக்காதீங்க. பேசிக்குன்னு இருக்கா ரெண்டு ஏ, ஓகேவா? அடிச்சிட்டிங்க அப்படின்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இங்கே பாருங்கள், இங்கே இருக்கா, இப்போ இந்த மாதிரி இருக்கா, இந்த ஆர்லாம் தனியாக கொண்டுட்டு வராதிங்க. இந்த ஆரை முடிஞ்ச அளவுக்கு இங்கேயே என்ன பண்ணுறீங்க, மிஷினை வந்து கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பண்ணுறீங்க, இந்த ஆர் வந்து அப்பயும் அடிக்க பார்த்து அடிக்கலையா விட்டுருங்க, சரியா? அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு லெட்டர் விட்டீங்க, கவனமாக பார்த்து வந்து அடிங்க. இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி மிஸ்டேக்ஸ்லாம் நம்ம வந்து நம்ம பண்ணக்கூடாது. அப்போ நம்ம இப்போ இருந்தே இது பண்ணிக்கிட்டாதான். அதே மாதிரி இங்கே பாருங்கள், மெஷின்ஸுன்னு இருக்கா, மெஷின்ஸ் வந்து இப்படி சிலபஸ் பிரிக்கிற மாதிரி தான் பிரிக்கணும், ஓகேவா? இங்கே வந்து ஐஎன்இஎஸ்ன்னு சொல்லி அடிக்க முடியாது. அப்போ இங்கேயே வந்து அடிச்சிட பார்த்துங்க. அப்படி உங்களால் அடிக்க முடியா, இதை அடிக்காதீங்க, கொண்டு வந்து அடுத்த லைனில் வந்து இங்கே வந்து அடிங்க, சரியா? இந்த மாதிரி சிலபஸ் பிரிக்கணும் அப்படின்னா சிலபஸ் பிரித்து தான் அடிக்கணும், இந்த மாதிரிலாம் அடிக்கக்கூடாது, சரியா? ஹைட்ரோ எலக்ட்ரிக் இந்த மாதிரி இதெல்லாம் கரெக்ட், இது கரெக்டாக சிலபஸ் பிரிச்சிருக்காங்க. சிலபஸ் பிரிக்கிறதுனா இதுதான் வந்து சிலபஸ் பிரிக்கிறது, சரியா? இங்கே பாருங்கள், அதே மாதிரி தான் இங்கேயும். இப்போ இந்த நெசசிட்டி இங்கே அடிக்க முடியல அப்படின்னா விட்டுருங்க, இந்த நெசசிட்டி இங்கேயே அடிக்காதீங்க, கொண்டு வந்து இங்கேயே அடிங்க, சரியா? நெசசிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து என்ன பண்ணணும், இங்கேயே அடிக்கணும், ஓகேவா? இதெல்லாம் சில பேர்த்துக்கு வந்து தெரிய மாட்டேங்குது, சரியா? இங்கே பாருங்கள், டபுள் இது அடிச்சிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. இங்கே பாருங்கள், ஸ்பெஷலி அப்படின்ட்டு இருக்கா, அது இங்கேயே முடிக்க பாருங்கள். அதை கொண்டு வந்து ஒரு லைன் போட்டு இங்கே முடிக்காதீங்க, சரியா? இதுக்கு எல்லாமே மார்க் வந்து உங்களுக்கு reduce பண்ணுவாங்க, சரியா? அதுக்காக வந்து சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும்ல, full stop, question mark, exclamatory symbol வந்தால் டூ ஸ்பேஸ் வந்து விட்டுட்டு அடிக்கணும் அப்படின்னு இந்த இந்த இதெல்லாமே உங்களுக்கு பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே தெரியும். இப்போ ஒரு லைன் வந்து நீங்கள் விட்டுட்டீங்க, இப்போ இங்கே இங்கே அடிக்கிறீங்க, டைம் வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த லைனில் கரெக்டாக அடித்து முடிச்சோடனே நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஸ்டாப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்பயே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, அந்த லைன் இருக்குது, ஓகே நம்மளால் அடிக்க முடியல அப்படின்னு டைம் முடிஞ்சிடும் இல்லையா, ஒரு சிலர்ல எல்லாமே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், அந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் வச்சுருங்க. அப்படியே பெண்டிங்காக அப்படியே அடிக்காத மாதிரி காட்டிக்காதீங்க, சரியா? அப்போ அந்த லைன் முடிச்சோடனே என்ன பண்ணணும், ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு வந்து வந்துடுங்க, ஓகேவா? இப்போ ஒரு லைன் வந்து மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், இங்கே வந்து என்னால் அடிக்க முடியல, அப்போ இங்கே வந்து நான் ஃபுல் ஸ்டாப் வந்து வைக்க முடியல. இங்கே வந்து நான் என்னது இந்த வேர்டை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணணும், ஃபுல் ஸ்டாப் வந்து வைக்கணும். நான் வந்து முன்ன சொன்னேன் இல்லையா, ஒரு லைன் வந்து மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நான் ஃபுல் ஸ்டாப் பண்ணி முடிக்கல, அதனால இங்கே என்ன எழுதியிருக்காங்க, ஒரு லைன் வந்து மிஸ்ஸிங்னு எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு லைன் வந்து மிஸ் ஆனால் எப்படி வந்து அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், this is a லெட்டர்ன்னு இருக்கா, அப்போ இந்த ஒரு லைன் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அப்போ எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது ஃபுல்லாகவே கவுண்ட் பண்ணாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு, சரியா? அப்போ இந்த ஃபுல் ஸ்டாப்போட நமக்கு எத்தனை இருக்குது, பதினேழு இருக்குது. அப்போ இது ஃபுல்லாகவே கவுண்ட் பண்ணிக்கோங்க, பதினேழு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் ஸ்ட்ரோக்காக இருந்தால் ஒரு வேர்டு வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு மிஸ்டேக்காக கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. அதே ஏழு ஸ்ட்ரோக்ஸு ஏழு ஸ்ட்ரோக்ஸ் விட்டுருந்தீங்க அப்படின்னா ரெண்டு வேர்டாக கன்சிடர் பண்ணிக்குவாங்க. அதாவது ரெண்டு மிஸ்டேக்காக கன்சிடர் பண்ணிக்குவாங்க. இப்போ இந்த பதினேழு அப்படின்னு இருக்கா, அப்போ பதினேழு ஸ்ட்ரோக்ஸுக்கு இதை இதை வந்து இந்த பதினேழு ஸ்ட்ரோக்ஸ்னு வச்சுக்கோங்க. இந்த பதினேழு ஸ்ட்ரோக்ஸ்க்கு எவ்வளோ மைன் மைனஸ் பண்ணுவாங்கன்னா மூணு மிஸ்டேக்காக கன்வெர்ட் பண்ணி அப்போ எவ்வளோ மார்க், மூணு Mistake, லோயராக இருந்தால் எவ்வளோ மார்க்கு, ஹையராக இருந்தால் எவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க. ஒரு லைன் விட்டுட்டிங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, ஒரு மார்க் வந்து கம்மியாக தான் வந்து உங்களுக்கு போகும். ஒரு மூணு Mistake மார்க்கோ, ஒரு நாலு Mistake மார்க்கோ, ஒரு அஞ்சு Mistake மார்க்கோ இப்படி தான் கவுண்ட் பண்ணி இது ஃபுல்லாக எத்தனை வந்திருக்கு, சரியா? இதில் ஃபுல்லாக பதினேழு ஸ்ட்ரோக்ஸ் வந்திருக்கு. அப்போ பதினேழு ஸ்ட்ரோக்ஸுக்கு உங்களுக்கு மூணு மிஸ்டேக்குன்னு சொல்லி கன்வெர்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, மார்க் வந்து reduce பண்ணுவாங்க, சரியா? அதே தமிழில், இது வந்து இங்கிலீஷ்க்கு, அதே தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலா பாடுகிறாள். அப்போ இதை ஃபுல்லாக கவுண்ட் பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று இருக்குது. அப்போ இது ஃபுல்லாக எத்தனை ஸ்ட்ரோக்ஸு, பதினோரு ஸ்ட்ரோக்ஸு. அப்போ இங்கே பதிமூணு ஸ்ட்ரோக்ஸ்க்கு மூணு மிஸ்டேக்காக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா பதினோரு ஸ்ட்ரோக்ஸுக்கு எவ்வளோ, ஒரு ரெண்டு ரெண்டு மிஸ் ரெண்டு வேர்டாக கன்வெர்ட் பண்ணி அப்போ ரெண்டு Mistake அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரியா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து மார்க் reduce பண்ணுவாங்க. அஞ்சு ஸ்ட்ரோக்ஸுக்கு வந்து ஒரு Mistake ஆகும், ஓகேவா? பதினஞ்சு பதிமூணு ஸ்ட்ரோக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மூணு வேர்ட்ஸை வந்து கன் கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க, ஓகேவா? இப்போ ஸ்பெல்லிங் Mistake அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ இல்லை ஃபுல் ஸ்டாப் வைக்கலை, கமா வைக்கலை, கொஷின் மார்க் வைக்கலை அப்படின்னாலும் அதுவும் அவங்க என்ன பண்ணுவாங்க, மிஸ்டேக்காக தான் கன்வெர்ட் பண்ணுவாங்க. அடுத்தது ஒரு லெட்டர் வந்து விட்டுட்டீங்க அப்படின்னாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ மேங்கோ இருக்குது அப்படின்னா அதில் மேங்கோ அடிக்கலை அப்படின்னா அதையும் என்ன பண்ணுவாங்க, மிஸ்டேக்காக தான் கன்வெர்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன சொல்லிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வித்தவுட்டு, ஓகேவா, ஹெச் வந்து நீங்கள் போடலை, அப்போ இதையும் அவங்க மிஸ்டேக்காக தான் கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஒரு லெட்டரை ரெண்டு டைம் படிச்சிங்க அப்படின்னா அதையும் அவங்க மிஸ்டேக்காக தான் கன்வெர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரியா? அடுத்தது ஸ்பெல்லிங் Mistake. இந்த மாதிரி ஸ்பெல்லிங் Mistake இருந்துச்சு அப்படின்னா அதையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, இது ஸ்பெல்லிங் Mistake, சிம்பிளின்றது ஸ்பெல்லிங் Mistake. இந்த ஸ்பெல்லிங் Mistake இருந்தாலும் அதையும் மிஸ்டேக்காக கன்வெர்ட் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஸ்பெல்லிங் Mistake ஸ்பெல்லிங் Mistake. அப்போ இதையும் அவங்க என்ன சொல்கிறாங்க, மிஸ்டேக்காக தான் கன்வெர்ட் பண்ணி நாங்கள் இது பண்ணுவோம், மிஸ்டேக்காக வந்து கன்வெர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேவா? ஸ்பீடுக்கு நாற்பத்தஞ்சு மார்க்கு, லெட்டருக்கு ஸ்பீடில் நாற்பத்தஞ்சு மார்க்கு, லெட்டரில் நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் நீங்கள் மொத்தம் தொண்ணூத்தஞ்சு மார்க் பாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பாஸ் மார்க் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடில் நாற்பத்தஞ்சு, லெட்டரில் நாற்பத்தஞ்சு எடுத்தீங்கன்னா நீங்கள் பாஸ். ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே இருந்தால் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் கிளாஸ், ஓகேவா? ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.